அல்லாஹு சுபஹான் அருள்முறையாம் திருக்குறானிலே பல்வேறு நிகழ்வுகளை சம்பவங்களை எடுத்து சொல்லுகிறான் அந்த சம்பவங்களின் வாயிலாக சில சட்டங்களை நியதிகளை தர்மங்களை எடுத்து சொல்லுவான் திருக்குறானுடைய ஆரம்பமான வசனமாக இருக்கக்கூடிய சூரத்துள் பக்ரா பக்ரான் ஏன் பேர் வந்ததுன்னா அதில் ஒரு மாடு பற்றி ஒரு செய்தி வருகிறது பன்னு இசரவேல் சமுதாயத்தில் இரண்டு குழுவாக பிரிந்து போகிறார்கள் அதில் ஒரு குழுவில் நடக்கிற ஒரு சண்டை ஒருவர் வளர்க்கப்படுகிறார் அவருக்கு எல்லா சொத்தும் கிடைக்க இருக்கிறது ஆனால் வளர்ப்பவர்கள் எப்போது தருவார்கள் என்று தெரியாமல் அந்த கொலை ஒன்று நடக்கிறது ஒருவர் வீட்டில் இருப்பவரே கொன்று விடுகிறார் மகனாகவோ வளர்ப்பு மகனாகவோ இருக்கிற ஒருவர் கொள்ளுகிறார் அந்த சடலத்தை கொண்டு போய் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற வேறொரு பிரிவின் ஊரில் கொண்டு போய் போட்டுவிட்டு வந்த வந்து விட்டார் இதுதான் பிரச்சனை அடக்கிட்டாங்க ஆனால் இந்த கொலை யார் செய்ததுன்னு குழப்பம் அல்லாஹும் மாட்டை அறுத்து அறுக்குமாறு உத்தரவிட்டான் அப்படின்னு இந்த குரு நிகழ்ச்சி வருகிறது ஒரு மாட்டு அறுக்கப்பட்டு அது அந்த சடலத்தின் மீது போடப்பட்ட போது அந்த சடலம் எந்திரிச்சு இது தன்னை கொன்றவன் யார் என்று சொன்னது திருக்குறானுடைய இந்த செய்தி அதில் சொல்ல வருகிற விஷயம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் சுகான உத்தாலா ஒருவர் தன் சொத்துக்காக வேண்டி ஒருவரை கொலை செய்ததால் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையை அல்லாஹ் தீர்த்தான் என்று அல்லாஹ் இந்த நிகழ்வில் சொல்ல வருகிறான் இன்றைக்கு உரிமை சார்ந்த பிரச்சனைகள் என்பது உலகளாவிய பிரச்சனை உக்ரைன் ரஷ்யா யுத்தம் ஏன்னு கேளுங்க இங்கும் ஒரு நிலச் நிலத்தகராறு வந்து நிற்கும் இன்றைக்கு நடக்கக்கூடிய ஃபலஸ்தீன் இஸ்ரேல் யுத்தத்தினுடைய அடிப்படை பிரச்சனை என்ன நிலம் யாருக்கானது என்பதில் தான் அங்கே இருக்கிறது உலகளாவிய பிரச்சனையை நீங்கள் கவனித்து பாருங்கள் இந்தியா பாகிஸ்தான் இல்லது இந்தியா ஆப்க பாக்கு ஆப்கான் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறதே சர்ச்சைகள் வந்தது என்ன காரணம்னு கேளுங்க துறந்து பகுதி யாருக்கு சொந்தம் இதுதான் பிரச்சனை நவிகள் செல்லலாவில் செல்லும் சுருக்கமாய் அன்றைக்கு சொன்னார்கள் ஒரு ஜான் நிலத்தை நீங்கள் அபகரிக்க நினைத்தால் ஏழு பூமிக்கு கீழே நீங்கள் அழுத்தப்பட்டு நரகத்தில் நிற்பீர்கள்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாங்க என்ன காரணம் அப்படின்னா உரிமைகள் சார்ந்து நிலங்கள் சார்ந்து பல்வேறு இது போன்ற விஷயங்களிலே சர்ச்சைகள் வருவதென்பது இயல்பு இதில் கவனம் தேவை இதனாலே பிளவுகள் உண்டாயிவிடக்கூடாது என்பதில் கருத்து கொண்டுதான் பல நாள் சண்டைக்கு இது ஒரு காரணமாக அமைந்து விடுகிற காரணத்தினாலே நீண்ட குடும்ப பகைக்கு இது காரணமாக ஆகுவதனாலே இதில் சற்று பரந்த மனப்பான்மை தேவை என்பதை திருக்குறானும் அதிகம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது வயலுக்கு நடுவில் ஒரு மரம் மரம் யாருக்குன்னு சொந்தம் மரம் யாருக்கு சொந்தம் என்பதில் பிரச்சனை அந்த மரம் உனக்கு தான் எனக்கு தான் சண்டை போட்டு ரெண்டு பேரும் வேலை விற்றாச்சு அப்புறம் அந்த மரம் யாருக்குன்னு தீர்ப்பு வந்துச்சு மரத்தை நண்டா வெட்டி நீங்கள் பாதி நீங்கள் பாதி வச்சுக்க வேண்டியதான்ட்டு அது மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கோர்ட் வழக்குகளை நீங்கள் போய் பாருங்கள் இது போன்ற ஒரு சூழல் இருக்கிறது நபிகள் செல்லல்லா ஒளி செல்லம் காலத்துக்கு பிறகு உமர்வதி இல்லாவுடைய ஆட்சி காலம் மஸ்ஜிது நம்ப பெருசாக கட்டலான்னு முடிவெடுத்தாங்க அப்படி கட்டலான்னு நினைக்கும்போது அப்பா சருதி எல்லாவுடைய நிலம் அங்கே இருக்குது மஸ்ஜிதுக்காண்டி காண்டி அதை கொடுங்கன்னு கேட்டாங்க பெருசாக கட்டணும் பள்ளியாசலை விரிவுபடுத்தணும் கொடுத்துருங்க அப்படின்னாங்க அப்பா சருதி எல்லாம் மறுத்து விட்டார்கள் அதற்கு விலை தருகிறேன் என்றார்கள் நீங்களே நின்று கட்டி கொடுங்கன்னாங்க எதற்கும் அப்பா சருதி எல்லாம் ஒத்து வரவில்லை ஹலீஃபா உமரதி எல்லாம் பள்ளிவாசலுக்கு அந்த இடத்த கொடுத்துருங்கன்னு சொல்கிறாரு எனக்கு உரிமை இருக்குதுன்னு எல்லாம் கேட்கிறார்கள் ரதி எல்லாம் சொன்னார்கள் அது ஏன் நிலம் ஏன் இடம் இடம் அது என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் பெற முடியாதுன்னு அவங்க உமரதியெல்லாம் உபயு காபுன்னு ஒரு சஹாபிய நடுவராக நியமித்து அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பினார்கள் அப்போது உபயனு காபு சொன்னார்கள் ஒரு ஒரு நிலம் அவருக்கானது அவர்கிட்ட போய் நான் விசாரிச்சாச்சு ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிக்கிங்க பைத்துல் திசை பல தடவை அதிர்த்து சுலைமானனை செல்லாம் கட்டி கட்டி நிறுத்த அது கீழே விழுந்து கொண்டே இருந்துச்சு அது அப்புறம் அல்ல பதில் சொன்னாய் சுலைமான முதல்ல அந்த இடம் யாருதுன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டான் அந்த இடத்த கொடுத்தவங்களும் ஒரு குறிப்பிட்ட இடம் தான் ஒரு உங்களுக்குரியதாக இருக்கலாம் அதை நீங்கள் எல்லாத்தையும் அடைச்சி கட்டுறீங்களே இது எல்லாருடைய சில சிலரின் சொத்துக்கள் அங்கே இருக்கலாம் அல்லது ஒருவரின் சொத்தாவது உள்ளே இருக்கலாம் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு வந்து நீங்கள் கட்டுங்க மஸ்ஜிது அக்ஸாவை கட்டுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டான் அதற்கு பிறகுதான் சுலைமாநாளிகிசெல்லாம் அந்த இடத்தின் உரிமை பற்றிய செய்தியை கேட்டு தெரிந்து அவர்களிடத்தில் இதற்கான சம்மதத்தை பெற்ற பிறகுதான் பைத்துல் மக்தஸ் என்கின்ற அந்த தளம் அந்த இறை பள்ளிவாசல் விழுகாமல் நின்றது அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் இதை மார்க்க ஏன் இவ்வளோ வலியுறுத்துகிறது என்று சொன்னால் இந்த உரிமை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை என்பதைத்தான் இதில் எடுத்துக்கொள்ளுகிறது உரிமைன்னு ஒன்று இருக்குது அதை நாம் மறுத்துவிட முடியாது அன்னை ஆஜரா அம்மையாரை பற்றி நவியூல் செல் அல்லாவீ செல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி வருகிறது ஜம்சம் தண்ணீரை வந்து அவர்கள் காலத்தில் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களுடைய காலடி பட்டதனால் அது உருவானது ஜன்சம்மின் உரிமை என்னுடையது என்றார்கள் அன்னை ஆஜராக அம்மையார் பனுஜுருகம்முடைய சமுதாயம் வந்து வசிக்க தொடங்கிய போது சொன்னார்கள் நீங்கள்லாம் இந்த தண்ணியை பயன்படுத்தலாம் இதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம் எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது ஆனால் தண்ணீர் கிணற்றுக்கான உரிமை என்னுடையது என்றார்கள் அன்னை ஆஜராக அம்மையார் அவர்கள் உரிமைன்னு ஒன்று இருக்கிறது என்பது தான் இங்கே இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக மையமான ஒரு செய்தி அந்த உரிமை சார்ந்த விஷயத்தில் அதிகம் கவனம் தேவை பொதுவாக ஆசை என்று வந்து போது ஒரு இதுபோன்ற சூழல்களில் பல பிளவுக்கு அது காரணமாகி விடுவதைத்தான் நபிகள் நாயகம் செல்லல்லாகோ அழகி அவர்கள் பல்வேறு ஹதீசுகளில இதை வலியுறுத்தி இருக்கிறார்கள் எனவே அல்லாஹ ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஈமானிய பந்தங்களாக இருக்கலாம் ரொத்த சொந்த பந்தங்களாக இருக்கலாம் இன்ன தொடர்புகள் உறவுகளாக இருக்கலாம் உலகத்தினுடைய பிரச்சனையாக இருக்கலாம் எல்லாவற்றுக்குமான அடிப்படை காரணமாக எது இருக்கிறது என்று நாம் மையப்படுத்துகின்ற போது உரிமை என்று ஒன்று இருக்கிறது அவர்கள் உரிமை அவருக்கு உரியது அந்த உரிமைகளில் நாம் தலையிடுகின்ற போது சர்ச்சைகள் பிரச்சனைகள் உருவாகிறது நிம்மதியான சுமூகமான உறவுகள் நீடிக்க வேண்டுமென்றால் உரிமை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை என்பதுதான் இந்த திருக்குறான் வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற படிப்பணைகளாக இருக்கின்றன அல்லாஹ் சிறந்த கண்ணோட்டத்தோடு வாழுகின்ற நல்ல தொஃபிகை நமக்கு நல்குவானாக சுகான்